வணக்கம்ங்க. நல்ல விஷயங்களை சொன்னா இந்த மீடியாவில் முக்கியமாக யூடியூப்ல யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இந்த காலத்துல. இந்த காலத்துலயும் கூட நல்ல விஷயங்களை சொல்ற நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்ல நன்றிங்க. இந்த வகையில இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த, அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயத்த ஆஹ் பேச போறோம், நான் சொல்ல போறேன். ஒன்றும் இல்லைங்க, நன்றி. ஒருத்தங்க செஞ்ச நல்ல விஷயம், உங்களுக்காக செஞ்ச ஒரு நன்றியை எந்த ஒரு தருணத்திலுமே நீங்க மறக்கவே கூடாது. ஓகே, அது சின்ன நன்றியோ பெரிய நன்றியோ, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, எதுவா இருந்தாலும் எந்த ஒரு காலத்துக்குமே நீங்க அதை மைண்ட்ல ஓரத்துலயாவது வச்சுக்கணும். அதுக்கான நம்ம என்ன கைமாறு செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு ஆஹ் இருக்கணும் எப்ப பார்த்தாலுமே. ஓகேங்களா? ஆனா அதே டைம் ஒருத்தங்க உங்களுக்கு தவறு செஞ்சிருந்தாங்கனாவோ கெட்டது செஞ்சிருந்தாங்கனாவோ அதை வந்து ஒரு புள்ளியாக கூட எந்த இடத்துலயுமே வச்சிருக்க கூடாதுங்க. அதை அப்பவே மறந்துடணும். ஓகேங்களா? உங்க இதை விட்டு ஒரு ரப்பர் வச்சு அழைச்சிடணும், தூக்கி வீசிடணும். தவறான விஷயத்தை, அதாவது நல்லதல்லாத விஷயத்தை வந்து அப்பவே அழைச்சிடணும், அப்பவே மறந்துடணும். இதைத்தான் நம்ம வள்ளுவர் வந்து நன்றி மறப்பது நன்றன்று அன்றல்லது நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு குறள்ல சொல்லியிருக்காரு. இதை குறள் சொல்லி அதனுடைய பொருள் சொல்லி அதன் வழியா நான் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொன்னா ஆஹ் எடுத்த உடனே குறள் சொன்னோம்னா நம்ம கருத்து சொல்ற மாதிரி ஆகி போயிரு, அது யாருமே விரும்ப மாட்டீங்க விரும்ப மாட்டீங்க. ஸோ அதனால நடைமுறை வாழ்க்கையில நம்ம எப்படி இந்த பொருள்களை எல்லாம் ஆஹ் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரு, எந்த பொருந்தக்கூடிய இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை. ஸோ அதை நம்ம எப்படி நல்ல விதமா எடுத்துட்டு போகலாம், அதே டைம் போர் அடிக்காம மற்றவங்க புரியுற மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற போது தான் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த மாதிரி தோணுச்சு. நம்ம மீடியாவில் இருக்கோம், ஸோ நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கோம். ஏன் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது? திருக்குறளை எடுத்து சொல்லி அதன் மூலியமா அதனுடைய கருத்துக்களை சொல்லி ஏன் நல்ல விஷயங்களை சொல்லக்கூடாது, பரப்பக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அப்படி யோசிக்கும் போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எந்த ஒரு நல்ல விஷயத்த சொன்னாலுமே தட் தற்போதைய காலத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து புரியாதுங்க, அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாருமே கவர்ச்சியான விஷயங்களை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதற்காக தான் கொஞ்சம் வித்தியாசமாக நடைமுறை வாழ்க்கையில எப்படி இந்த திருக்குறளினுடைய பொருள்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு அதுக்கான வழிமுறைகளை சொல்லி அதிலிருந்து திருக்குறளை வந்து அதனுடைய பொருளையும் கொண்டு வந்திருக்கேன். இது போன்ற நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தால் மட்டும் சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். அதுவரை உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.